பாருங்கள், இந்த ஷ்ரைனுக்கு வந்துட்டோம். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு மேரேஜையும் பார்க்கக்கூடிய ஒரு இது கிடச்சிது, லக்கு கிடச்சிது. சூப்பராக இருக்குது. ஈவினிங் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த ஷ்ரைன் இருக்க இடத்துல எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு, ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம ஊரில் நம்ம மேரேஜ் வந்து எங்கே வச்சாலும் கோயிலுக்குள்ளே போய்ட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம்ல, அது மாதிரி இவங்க வெளியில் வச்சு கோயிலுக்குள்ளே தான் வெளியில் வச்சு மேரேஜ் முடிஞ்சிட்டு மறுபடியும் உள்ளே போயிட்டு அவங்களுக்கு இது பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் வராங்க. இது ரொம்ப லக்கி இன்றைக்கி நாங்கள் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு மேரேஜை. ஜப்பானில் பாருங்கள், சவுத் இந்தியன் மெனு கிடைக்குது. மெனு பாருங்க, நம்ம ஊர் தோசை, மசால் தோசை சாப்பிட்றாங்க. பன்னீர் தோசை எல்லாம் புலம்பிகிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியன்ஸ் வந்தாலே சத்தம் போட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸாக வந்திருக்காங்க, ஒரே கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கையை இப்படி தான் தொடச்சிக்கணும். சாப்பிட்டு ஸ்பூன் ஃபோர்க்லாம் கொடுக்குறாங்க. சாப்பிட்டு வேணும்னா கையை இப்படி தொடச்சிக்க வேண்டியதுதான். நான்லாம் இதிலே தொடச்சிட்டேன்.